சிந்திப்ப்போமே 1639. அது வந்து கூடுதலும் நீடுவது இன்பம். ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். பஞ்சாக்கர தேசிகனை பாடுவோம் என நெஞ்சம் நினைத்தது. நினைத்த மாத்திரத்தில் அவன் திருவடி முன்னே வந்து தோன்றியது. தலைமேல் அவன் திருவடி ஸ்பரிசம் கூடியது. திருவடி கூடியதும் சிவானந்தம் நிறைந்து பறந்தது. மனம், வாக்கு, காயம் மூன்றும் செயல் இழந்து போயின. முழு மோனமே நிகழ்வதல்லாமல் வேறு எதுவும் அனுபவம் ஆகவில்லையே. இப்படியாக குரு முதல்வர் திருவடி கூடினால் சிவானந்தம் பரவும் என்று விளக்குகிறார் ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. பாடுதும் பஞ்சாக்கரவனை என்று பகர்தலொடும் கூடுவது அன்னவன் பாதம். அது வந்து கூடுதலும் நீடுவது இன்பம். மன வாக்கு காயம் நிகழ் செயல் அற்று ஓடுவ வாழாங்கு இருப்பது அல்லால் பின்னை ஒன்றும் இல்லையே என்று ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஶ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் இரண்டாவது பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். குரு திருவடி நினைப்போம், செயல் இழப்போம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.